வரலாற்று புராதன சின்னமான தரங்கம்பாடி டேனிஷ் கோட்டையில் உலக மரபு வார விழாவை முன்னிட்டு நேற்று முதல் 25ஆம் தேதி வரை சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்கள் இலவசமாக கண்டு ரசிக்க தொல்லியல் துறை அனுமதி அளித்துள்ளது. மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி கடற்கரையில் அமைந்துள்ள வரலாற்று சின்னமான டேனிஷ் கோட்டை தொல்லியல் துறையின் அகழ் வைப்பகமாகவும் உள்ளது. நாள்தோறும் தமிழகம் மட்டுமின்றி இந்தியா முழுவதும் இருந்தும் வெளிநாடுகளில் இருந்தும் ஏராளமான சுற்றுலா பயணிகள் அகழ் வைப்பகத்தில் உள்ள புராதன வரலாற்று சின்னங்கள் மற்றும் பண்டைய கால சுவடுகளை பார்வையிட்டு வருகின்றனர். இந்நிலையில் ஆண்டுதோறும் உலக மரபு வார விழா கொண்டாடப்படுவது வழக்கம். அதன்படி இன்று 19ஆம் தேதி முதல் 25ஆம் தேதி வரை ஒரு வாரம் உலக மரபு வார விழா நடைபெறவுள்ளது. உலக மரபு வார விழா நடைபெறவுள்ளது. இந்த 7 நாட்களும் பொதுமக்கள், மாணவர்கள், சுற்றுலா பயணிகள் டேனிஷ் கோட்டை மற்றும் தொல்லியல் அகழ்வைப்பகத்தை கட்டணம் இன்றி இலவசமாக பார்வையிட அனுமதிக்கப்படுகின்றனர். இதன் மூலம் தொல்லியல் கல்வெட்டு குறித்து அறிந்து கொள்வதோடு பாதுகாக்கப்பட்டு வரும் புராதன சின்னங்கள், பண்டைய கால வாழ்க்கை வரலாறு, நாகரிகம் குறித்தும் அனைவரும் அறிந்து கொள்ள பயனுள்ளதாக உள்ளது. உலக மரபு வார விழாவின் முதல் நாளான நேற்று தரங்கம்பாடி டேனிஷ் கோட்டை மற்றும் அகழ் வைப்பகத்தை திரளான சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்கள் ஆர்வத்துடன் கண்டு ரசித்து செல்கின்றனர்.